அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் காலை வணக்கம்ங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமத்து ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 50 சென்ட்டுங்க. பஸ் ரூட்டிலேருந்து ஒரு 100 அடி உள்ளே வந்தால் போதுங்க. இதானுங்க 16 அடி தடம்ங்க. 100 அடி உள்ளே வந்தால் போதும். இதை வலைங்க. சுற்றி வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு இருக்குது. 50 சென்ட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவே சொல்கிறேன் அப்படிங்க. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேராக குறைச்சி பேசலாம். அருமையான பூமிங்க, செம்மண் பூமி. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். இந்த பூமி தானுங்க. உள்ள சோளம் போட்டுக்கிற அப்படிங்க. சூப்பராக இருக்குது பூமி, செம்மண் பூமி. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. கரெக்டாக 50 சென்ட்டுங்க, 25 லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேரடியாக பார்ட்டி கிட்ட இருக்குது, குறைச்சி பேசலாம். இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. நெகமுத்து ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து சின்ன பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டு நிற்பீங்க. இந்த பூமி வந்திருக்குது. பஸ் ரூட்டு மேலே இங்கே பக்கத்து வில்லேஜ் பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. 16 அடி தடம்ங்க. பிஏபி தண்ணி வாயுங்க. அந்த ஸ்கூட்டர் நிற்கிறதா பஸ்ஸு ரூட்டு. உங்களுக்கு நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்குது பூமிக்கு. இந்த ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் பூமியே கிடையாது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 9976303440. நன்றி, வணக்கம். ப்ரைஸ் வந்து 25 லட்சம், 50 சென்ட். ரொம்ப குறைவான விலையில தான் சொல்கிறேன் அப்படிங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.